திராவிட கழகம் எந்த கூட்டணியில் அமைகிறதோ அந்த கூட்டணியை மகத்தான கூட்டணியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்க அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் இன்னைக்கு வந்திருக்கிறது யாருக்காக? அரசியலோ தேர்தலோ கிடையாது. தமிழ்நாட்டுக்காக, தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்க உங்களில் ஒருத்தியாக உங்களுக்காக நான் வந்திருக்கிறேன் என்பதை மட்டும் நல்லபடியாக நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாவது நாள். கேப்டன் கட்சி ஆரம்பிச்சப்போ என்ன சொல்லி ஆரம்பிச்சார்? தமிழ்நாட்டில் வறுமை ஒழிப்பு தினமாக இனிமேல் என்னுடைய பிறந்த நாள் இருக்க வேண்டும் என்று நம்ம தலைவர் அவர்கள் சொன்னார். அது மட்டுமில்லை, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான ஆட்சி வரணும் சொல்லி கேப்டன் சொன்னார். இருக்க இருப்பிடம், குடிக்க குடிநீர், கல்வி, மருத்துவம் இலவசம், அனைவருக்கும் சமமான கல்வி வாழ்க்கையை உருவாக்கி தருவேன் என்று சொன்ன ஒரே உத்தம தலைவர் நமது கேப்டன் அவர்கள்.